Hello all, tailoring shop open பண்ணணும் அல்லது ஷாப் கட்டணும், இந்த மாதிரி தாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பயங்கரமான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இது உங்களுக்காகவே ஸ்பெஷலாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் ஸ்டிச்சிங் எதுவுமே மெயினாக இருக்காது. ஸோ என்னோட இந்த ஷாப் கட்டுறதுக்கு நான் என்ன ரிஸ்கெல்லாம் எடுத்தேன் அப்படின்ற அனுபவங்களை தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். Two thousand twenty three March மந்தில் இந்த பில்டிங்கை நம்ம பிரதிஷ்டை பண்ணோம். ஸோ அந்த பிரதிஷ்டை பண்ணுற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே ஜஸ்ட் சுண்ணாம்பு மட்டும் தான் அடிச்சிருந்தோம். அதோடவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் வருஷம் ஆக போகுது. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி எதுவுமே சுண்ணாம்பு அடிக்கலை, பெயிண்டிங் எதுவுமே பண்ணலை. எந்த ஒரு விஷயத்தையுமே அப்படி கையோடவே பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா திருப்பி நமக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முடியாது இல்லையா, கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த பெயிண்டிங் அடிக்கணும் அப்படின்ற விஷயம் வந்து சடனாக தான் வந்து பிளான் பண்ணோம். முந்தின நாள் ஈவினிங் ஒரு த்ரீ ஓ கிளாக் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க, எந்தெந்த ரூமுக்கு என்னென்ன கலர் எல்லாமே பார்த்துட்டு போகிறாங்க. மறுநாள் காலையில் டென் ஓ கிளாக் வந்து ஒர்க்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அந்தளவுக்கு வந்து நம்ம நினைக்க ந நடக்கும்னு நினச்சி முன்னாடி பிளான் பண்ணோன்னா கண்டிப்பாக அது தள்ளி தள்ளி தான் போகும். பட் நம்ம எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை, உடனே சடனாக நடந்தது தான் இது. நான் எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பில்டிங் நான் கட்டுறதுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருந்ததே ஒரே ஒரு பர்சன் தான். அந்த ஒரு பர்சன் யார் அப்படின்னா, அவங்க எனக்கு எனிமி அப்படியெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் என்னோடய ஸ்டூடெண்ட் தான். அவங்கள நான் ஒர்க்குக்கு கூப்பிட்டுருந்தேன். பட் நம்மளோட வீடு வந்து இட வசதி காணாது அப்படின்ற ஒரே ரீசனுக்காக அவங்க வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது அவங்க ஓப்பனாக சொல்லலை, பட் அவங்க வரல அப்படின்னு சொன்னதுக்கு ரீசன் வந்து அதை தான் அப்படின்றத நான் அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன, நான் ஸ்டாஃபாக வந்து அவங்கள வேலைக்கு ஒர்க்குக்காக நான் கூப்பிட்டுருந்தேன், சரியா? ஸோ அப்போது வந்து எனக்கு அந்த டைமிங்கில் வந்து ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதாவது அவங்கள இப்போ வரைக்கும் நான் அவங்க மேலே கோவமோ வருத்தமோ இல்லை. நம் நம்ம வந்து கண்டிப்பாக நமக்குன்னு செப்ரேட்டாக ஒரு ரூம் இருக்கணும், இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வருவாங்க. அவங்கன்னு இல்லை, இன்னும் ஏகப்பட்ட பேர் வர்றதுக்கு ஆசைப்படுவாங்க அப்படின்ற ஒரே எய்மில் தான் இந்த ஒரு இதுவே வந்து கட்டுறதுக்கு பிளான் பண்ணோம். கட் கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ பெருசாலாம் நம்ம கட்டுவோம் அப்படின்றத மாதிரிலாம் யோசிக்கலை. ஜஸ்ட் ஒரு ஷெட்டு மாதிரி ஏதாவது ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசித்தோம். பட் காட் கிரேஸில் ஸோ இவ்வளோ பெரிய பில்டிங் வந்து கட்டுறதுக்கு வந்து ஜீசஸ் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம இப்போ பெயிண்டிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா வானம் இருண்டுட்டு வந்துச்சு பயங்கரமாக. அதாவது நாங்கள் அடிக்கிற முன்னாடி வரைக்குமே மழைலாம் இல்லை, அதனால தான் ஸ்டார்ட் பண்ணோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காலையிலேருந்து சன்னே காணும், பயங்கரமாக இருண்டுகிட்டே வந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அவுட்டோரில் தான் பெயிண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு டே வந்து ப்ரைமர் ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே தான் இது, செகண்ட் டே தான் இது. ஸோ பெயிண்டிங் ஒர்க் இப்போ தான் அவுட்டோரில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு வேளை ரெயின் வந்துச்சு அப்படின்னா அடித்தது, அதாவது நம்ம பெயிண்ட் அடித்ததெல்லாம் கஸ் வீணாக போயிருமேன்னு நினச்சி ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ thank God, நம்ம வெளியில் அடித்து அதை காயிற வரைக்கும் பார்த்திங்கன்னா மழை வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் மழை வந்துச்சு. அதுக்குள்ளே நம்மளோட பெயிண்ட்ஸ் எல்லாம் நல்லா வந்து காஞ்சிடுச்சு. காடோட கிரேஸ் இல்லை அப்படின்னா நம்ம என்னதான் ஒரு விஷயத்தில் உருண்டாலும் பிறண்டாலும் கண்டிப்பாக அதில் ஃபைனலாக சக்ஸஸ் இருக்காது பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு அப்படி தான். பட் காட் கிரேஸில் இந்த பில்டிங் கட்டினதுக்கப்புறமா நம்ம லைஃப்பில் அடுத்தடுத்த விஷயங்களுக்கு போகிறதுக்கு ரொம்பவே காட் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் நான் சொன்னேன் இல்லையா, ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் ரெயின் வந்துச்சு அப்படின்னு. நம்ம அடித்து நல்லா காஞ்ச காஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பயங்கரமான ரெயின். நான் கேட்டேன், ஒர்க்கர்ஸ் கிட்டே கேட்டேன், ஆனால் இந்த மாதிரி உடனே ரெயின் வர்றதுனால ஏதாவது இஷ்யூ ஆகுமா, பெயிண்ட் ஏதாவது சரியாக ஒட்டாமல் இருக்குமான்னு சொல்லி கேட்டேன். அதெல்லாம் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நாங்கள் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும். அந் அதாவது ஒரு ஒரு பிராண்ட் வாங்கியிருந்தாங்க. அந்த பிராண்ட் வந்து அந்த செவத்தில் வந்து செட் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸே போதும், அதுக்கப்புறமா நோ ப்ராப்ளம்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அந்த நாங்கள் அடித்து ஒரு ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெயில் அடிச்சுது. அதுக்கப்புறம் தான் வந்து ரெயின் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதனால் காடுக்கு தான் வந்து thanks சொல்லணும். ஏன்னா அவ்வளோ எஃபெக்ட் போட்டு பெயிண்ட்டுக்கெலாம் செலவு பண்ணி ஒர்க்கர்ஸ்க்கெலாம் நம்ம கா சேலரி கொடுத்து தான் நம்ம ஒரு விஷயத்தையே பண்ணணும்னு நினைக்கிறோம். அந்த நேரத்தில் ஏதாவது அதை ஸ்பாயில் பண்ணுற மாதிரி நடக்கும் பொழுது கஷ்டமாக தானே இருக்கும். ஸோ அந்த ரெயின் வந்து ஆக்சுவலாக நான் என்ஜாய் தான் பண்ணினேன். ஏன் அப்படின்னா நம்ம அடித்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா தானே வந்துச்சு. ஸோ அதனால் அப்படியே வெளியில் உட்காந்து அதை என்ஜாய் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். இன்னும் நம்மளோட ஒர்க்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு நாள் மட்டும் தான் ஒர்க் போயிட்டுருக்குது. இன்னும் பெயிண்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டூ டேஸாவது கம்பல்சரி இருக்கும். ஏன்னா இன்னும் டோருக்கு அடிக்கணும், அதுக்கப்புறமா நம்மளோட மிஷின் போட்டு எப்போது ஸ்டிச் பண்ணுவோம்ல, அந்த சின்ன ரூமில் வந்து பெயிண்டிங் ஒர்க் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அதுவும் இல்லாமல் நான் என்ன மாதிரியான பெயிண்ட் பெயிண்ட் கலர் சூஸ் பண்ணேனோ அதுவே எக்ஸாக்டாக எனக்கு வந்து கிடச்சிது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அவுட் சைடு பார்த்தீங்கன்னா நான் என்ன கலர் சூஸ் பண்ணேனோ அதுவே கிடச்சிது. அவுட் சைடில் நடுவில் ஒயிட் கேப் இருக்குல்ல, அதில் வந்து டிசைன் வரும், அதுக்காக ஸ்பேஸ் விட்டு வச்சுருக்காங்க. ஸோ அடிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது கலர் அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தில் தான் நம்மளோட பில்டிங் இருக்குது. ஸோ இதோட ஃபைனல் லுக் நீங்களே பா பார்க்கணும்ல, ஃபைனல் லுக் வந்து நான் அடித்து முடிச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா சீட்டில் வந்து ப்ரைமர் அடிச்சிருக்காங்க. நம்ம பெயிண்ட் இன்னும் வந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணலை. என்ன ரீசன் அப்படின்னா மேலே வந்து பால் சீலிங் பண்ண போகிறேன். ஸோ பால் சீலிங் பண்ணோன்னா மேலே ஷீட் அப்படின்னே நமக்கு தெரியாது. ஸோ ஹீட்டையும் கொஞ்சமாக வந்து கம்மி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை ஆல்ரெடி நீங்கள் சீட்டு பால் சீலிங் பண்ண ஒரு பில்டிங்கில் தான் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஹீட் எந்த லெவலில் இருக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். ஆக்சுவலாக இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து கொஞ்சம் நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னா டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு இரும்பில் கொடுத்துருக்கோம். இன்னொன்று வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட் ரோடு இருக்கும். ஸோ அதோட வெ வெக்கையும் பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் வந்து உள்ள வரைக்குமே வரும். ஸோ அதனால் மேக்ஸிமம் டே டைமில் இந்த ரூம் பக்கமே அவ்வளோவா வரமாட்டேன். ஏதாவது வீடியோ எடுக்கணுன்னா மட்டும்தான் இந்த ரூம் பக்கமே வருவேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபேன் போட்டுட்டு எடுக்க முடியாது. ஃபேன் போட்டோன்னா பயங்கரமாக வேர்த்து ஊற்றும். ஃபேன் போடாமல் எடுத்தோம் அப்படின்னா ஒரு சில நேரங்களில் கேட்பீங்க இல்லையா, ஏன் சிஸ்டர் உங்களுக்கு மூச்சு வாங்குது இப்படி அப்படின்னு சொல்லி கேட்பீங்கல்ல, அதுக்கு ரீசன் அதுதான். வெக் வெக்கையோடு நின்று ஃபேன் போடாமல் கண்டினியூவாக ஒரு ஒன் ஆர் டூ ஹவர் வந்து பேசும் பொழுது நம்மளே அறியாமல் மூச்சு கண்டிப்பாக வாங்க தான் செய்யும். சரியா? ஸோ பில்டிங் ரெடி ஆகிடுச்சு. பட் அதில் சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்மளை நம்ம வந்து சேஞ்ச் பண்ண வேண்டியிருந்துச்சு. இந்த செல்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா வால்பேப்பர் வந்து வாங்கி ஒட்டியிருந்தேன். ரொம்ப டஸ்ட்டாக ஆகுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எடுத்திருக்கிறேன், கிழிச்சு எடுத்திருக்கேன். பட் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே அந்த வால்பேப்பரோட பேஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒட்டிட்டு தான் இருக்குது, வரலை. It's okay. அதுக்கு மேலே நம்ம வந்து பிளாக் கலர் பெயிண்ட் கோட்டிங் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ பெயிண்டர்ஸ் தேவை அப்படின்னா கீழே இருக்க அந்த இதையும் வந்து நல்லா ரிமூவ் பண்ணிடுவாங்க. பட் நான் எஃபெக்ட் போட்ட வரைக்கும் இவ்வளோ தான் என்னால் எடுக்க முடிஞ்சது, இதுக்கு மேலே என்னால் எடுக்க முடியல. இது பெயிண்டர்ஸே ஒர்க் பண்ணிப்பாங்க. பட் அவங்களுக்கு அந்த இடத்தெல்லாம் நம்ம டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டோம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னா அவங்க பெயிண்டிங் அடிக்கிறது மட்டும் ஒர்க்காக ஒர்க்காக வந்து எடுத்துப்பாங்கல்ல. இந்த இடத்துல நான் இன்னொன்றும் சொல்ல விரும்பிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த பில்டிங் கட்டும் பொழுது இந்த கொத்தனாருக்கு வந்து ஆக்சுவலாக நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன். அவங்களுக்கு சாந்து எடுத்து கொடுக்குறது, செங்கல் எடுத்து கொடுக்குறதுன்னு சொல்லி நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து இந்த பில்டிங் கட்டுறது எவ்வளோ பெரிய ட்ரீம் அப்படின்றது எனக்கும் ஜீசஸ்க்கு மட்டும்தான் தெரியும். அந்த சுச்சுவேஷனில் இருக்கிற ஒவ்வொரு லேடிஸ்க்குமே நல்லாவே புரியும். ஸோ அதனால் நம்ம ஒரு விஷயத்தை இறங்கி பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுது என்னையை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த வேலையை ஆண்கள் தான் பார்க்கணும், இந்த வேலையை பெண்கள் தான் பார்க்கணும் அப்படின்ற கான்செப்டே என்னையை பொறுத்த வரைக்கும் கிடையவே கிடையாது. எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா நான் அதில் இறங்கி வேலை பார்ப்பேன். சரியா? ஸோ அதில் நான் இறங்கி வேலை பார்க்கும்போது நான் அதில் என்ன என்ன பண்ணேன், வீடியோ எடுத்து யூடியூப்பில் நான் போட்டிருந்தேன். சரியா? ஸோ அதில் வந்த ஒரே ஒரு கமெண்ட்டு இப்போ வரைக்கும் என்னால் அதை மறக்க முடியாது. ம் நல்லா பாரு பாரு, வெயிட் நல்லா குறையட்டும் அப்படின்னு. எனக்கு அது வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு அந்த கமெண்ட்டை பார்க்கும் பொழுது. நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம பண்ணுறோம். இதில் வந்து வெயிட்டை குறைக்கிறதுக்கோ நான் ஒரு நாளில் ஒரு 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 மணி நேரம் அவங்கள ஹெல்ப் பண்ணுறதுக்கோ ஆக்சுவலாக அந்த டைமிங்கில் வந்து ஆள் இல்லை. ஏன்னா அவங்க வெளியில் வேறு விஷயமா கைவா கையால் வந்து வேறு திங்ஸ் எடுக்க போயிட்டாங்க. ஸோ அந்த டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் கொத்தனாருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதில் எந்த தப்புமே இல்லையே. ஸோ அவங்க வந்து பண்ணும்பொழுது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு கமெண்ட்டு. பட் இப்போ வரைக்குமே என்னால் அந்த கமெண்ட் வந்து மறக்க முடியாது. ஏன்னா பாருங்கள், எது எதெல்லாமோ கூட வந்து நம்ம மிங்கிள் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த வீடியோ போட்ட போடும்போது நிறைய பேருக்கு ஆக்சுவலாக மோட்டிவேஷனாக இருந்துச்சு. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி பேசியிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு பண்ணுறீங்கல்ல, எப்படி உங்களால் இப்படி முடியுது இவ்வளோ சின்ன வயசில் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. பட் அந்த ஒரு சின்ன கமெண்ட் வந்து ரொம்பவே என்னை கஷ்டப்படுத்திச்சு.
ஜஸ்ட் லைக் that நான் அதை ரிமூவ் பண்ணிட்டேன். பட் இருந்தாலுமே இப்போ வரைக்கும் என்னால் அதை மறக்க முடியாது. இப்போவுமே பெயிண்டர்ஸ்க்கு நான் நிறையா ஹெல்ப் பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பண்ணுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஜென்ட்ஸ் வேலை லேடிஸ் வேலை நான் எப்போதுமே பிரித்து பார்க்க மாட்டேன். எங்கள் வீட்டில் ஜென்ட்ஸ் பார்க்கக்கூடிய முக்கால்வாசி வேலையை நான் பார்க்க தான் செய்வேன். சரியா? ஸோ அதனால் எனக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ நான் அதில் பண்ணுறேன். ஸோ இந்த க்ரீன் கலர் தான் நான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த க்ரீன் கலரை வந்து நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். ஆக்சுவலாக அவங்க கேட்லாக் கொடுக்கும் பொழுது இதே க்ரீன் வந்து கரெக்டாக வருமா, வாங்கிட்டு வருவாங்களான்லாம் யோசித்தேன். பட் அதே க்ரீனை எக்ஸாக்டாக கிடச்சிது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பிளானிங்ஸ் இருக்கும் இல்லையா? இதுக்கு என்ன கலரு, அதுக்கு என்ன கலரு, பார்டருக்கு என்ன கலரு, டோருக்கு என்ன கலரு, கீழே நமக்கு டைல்ஸுக்கு செட் ஆகுமா, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து யோசிச்சுட்டே இருக்கிறோம். இன்னும் முடியலை, அந்த பிளானிங்லாம் இன்னும் முடியலை. பட் என்னதான் இருந்தாலுமே பெயிண்ட்டையும் வாங்கின பெயிண்ட்டையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் நமக்கு ஏற்ற மாதிரி அது அமையணும். ரொம்பவே கசகசன்னு போயிடக்கூடாது, ரொம்பவும் லுக் கம்மியாகவும் போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பட் நான் இந்த ரூமுக்கு நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணனோ அதோட அவுட்லுக் அப்படியே கிடச்சிது. இந்த மூணு சைடு வாலுமே பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இந்த மாதிரி க்ரீன் கொடுத்துட்டு, இந்த இப்போ நான் காட்டுறேன் இல்லையா, ஒரு ஒரு வாலில் வந்து நமக்கு எந்தவித பெயிண்டிங்குமே இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளைனாக ஒயிட் இருக்குது பார்த்தீங்களா சைடில். ஸோ அதுக்கு மட்டும் டிசைனாக நம்ம வந்து கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு பேட்டர்ன் போடலாம் அப்படின்றத சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம் இதோட ஃபைனல் லுக் வந்து நான் முடிச்சுட்டு பில்டிங் ஒர்க்லாம் பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத. ஏன் இந்த விஷயம் மாதிரி விஷயத்தெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, நம்ம சேனல் ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து நான் இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கேன், காடோட கிரேஸ் வந்து என் கூட எவ்வளோ தூரம் இருந்திருக்கு அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது அடுத்த அப்டேட் நம்ம பில்டிங்கில் அடுத்த அப்டேட்டாக வந்து பெயிண்டிங் ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் வந்து விரும்புகிறேன். ஒருவேளை இந்த பில்டிங்க்கான பெயிண்டிங் எஸ்டிமேட் உங்களுக்கு தேவை அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் டீட்டெயிலாக கூட தனி வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? I hope இந்த வீடியோவில் சின்ன ஒரு மோட்டிவேஷன் கண்டிப்பாக உங்களை தூண்டியிருக்கும் நீங்கள் அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு. அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில்.